I have died thousand அதில் வரும்ல, அப்போ போய் ப்ரொபோசல் நீட்டணும்னு சொல்லிட்டு அப்படி நீட்டு எல்லாம் மூடிட்டு அழுதுட்டு இருக்காங்க கும்பலா. கொஞ்சம் வழி விடுங்க, அவனும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போஸ் பண்ணேன். அப்போதான் வந்து ரிங் போட்டேன். அழுதாங்க. அப்போதான் வந்து எவ்வளோ வந்து இது வேணும் எல்லாருக்குமே அப்படின்றது வந்து எங்கள் எல்லாருக்குமே புரிஞ்சுச்சு. ஸோ ப்ரொப்போஸ் பண்ணி முடிக்கிறோம். முடிஞ்சோடனே ஆன்ட்டி வந்து என்கிட்ட கேட்குறாங்க, "அப்பா ரொம்ப நாளாக வெயிட் பண்ணக்கூடாதுப்பா, டிசம்பரில் வந்து கல்யாணம், இது வந்து ஜூனில் நடக்குது, ஜூன் 1 வந்து நடக்குது, டிசம்பரில் வந்து கல்யாணம்" அப்படின்னு சொல்லி. ஓகே ஆண்டி, டிசம்பரில் கல்யாணம். ஆனால் அவங்க நினச்சது வந்து 21 டிசம்பர், நான் 22 டிசம்பர்னு சொன்னன்றது அதுக்கப்புறம் தான் தெரியும்.
ஓகே.
ஏன்னா எனக்கு லிவின் முக்கியம் இல்லை.
ஸோ ஃபைனலி அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டோங்க. கல்யாணத்துக்கு ஒரு 1.5 வருஷம் முன்னாடி we lived in together.
அப்பா அம்மா கூடயே.
ஓகே.
என்கேஜ்மெண்ட்டுக்கும் கல்யாணத்துக்கும் நடுவில்
இல்ல, நான் அது எது ஓகே.
இங்கே நான் மோஸ்ட்லி இங்கே தான் இருப்பேன். பாதி நாள் நான் இங்கே இருப்பேன், பாதி நாள் அவங்க அங்கே இருப்பாங்க. So we stayed together. Actually யாருக்கு கிடைக்கும் சொல்லுங்களேன் இப்படி ஒரு ஃபேரி டேல் ப்ரொபோசல்ங்கிறது வந்துட்டு படத்துலையும் புக்ஸ்லேயும் தான் நம்ம வந்து படிச்சிருப்போம். நான் அதெல்லாம் கனவுல கூட வந்து ஓகே நமக்கு இப்படி ப்ரொபோசல் இருக்கு அப்படி ப்ரொபோசல் அதெல்லாம் நான் யோசிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இவ்வளோ அழகான ஒரு ப்ரொபோசலை இவ்வளோ சினிமேட்டிக்காக ஒரு மாதிரி பிளான் பண்ணி, அதுவும் அந்த கோவிட் டைம்லலாம் கொஞ்சம் சில விஷயங்கள் கஷ்டமா இருந்தும் கூட வந்துட்டு அந்த டைம்ல வந்து அந்த ஸ்பெஷல் ஆக்கணுங்கிற அந்த எஃபர்ட் எடுத்து என்டையர் ஃபேமிலி இன்வால்வ் பண்ணி எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. நான் போயிட்டு அழறது, அடி வாங்குறது, திட்டு வாங்குறது, கன்வின்ஸ் பண்றது, அந்த ட்ராமா எதுவுமே இல்லாம ரொம்ப ஸ்மூத்தா எல்லாருமே வந்து ஹாப்பியா இதுக்காக வந்துட்டு எக்ஸைட் ஆகி தே ஸ்டெப்ட் இன் அந்த மாதிரி இருக்கும்போது வந்து எனக்கு இதை விட ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் வேற எதுவுமே இருக்க முடியாது.
நீங்கள் கேட்டிங்களே எப்படிடா அது 10 இயர்ஸ் அப்படின்னு சொல்லி. 10 இயர்ஸ் மேபி 10 இயர்ஸ் நாங்கள் பிடிச்சி 10 இயர்ஸ் வர வச்சோன்றதை தாண்டி it required 10 years. நான் 2014 வேலை இல்லாமல் நான் போயிட்டு நான் பிடிக்குதுன்னு சொல்லியிருந்தா அவங்க வீட்டில் என்னை துரத்தி அனுப்பியிருப்பாங்க. தெரியல, எங்களுக்குள்ளேயே மேபி சண்டை வந்திருக்கலாம். அந்த காலேஜ் டேஸில் வந்து அந்த என்ன சொல்றது, அந்த ஸ்டார்டிங் டேஸ்லாம் சண்டை வந்துச்சுன்னா அப்போ ஃப்ரெண்ட்ஸ் தானே நாங்கள், அது ஒன்றும் கஷ்டமாக இருந்திருக்கும் அது இது பண்ண. பட் இதுக்கப்புறம் வரது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி எங்களுக்கு. அது ஆரம்பிக்கும் போதே ஓகே ஒரு 10 நிமிஷம் முடியும், இப்போதைக்கு சண்டை போட்டுக்கலாம் அப்படிதான் அது ஆரம்பிக்குது. இப்போலாம் சண்டை ஓகே ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு ஓகே நான் போயிட்டு விழுந்துடலாம், காலைல விழுந்துடலாம், இப்போ சண்டை போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இப்போ சண்டைகள் எல்லாமே. ஸோ I think அந்த ஒரு ஃபேஸை கிராஸ் பண்ணதான் வந்து இன்னைக்கு யோசிச்சு பார்க்கும்போது மேபி ரொம்ப ஈஸியாக சொல்லிடுறேன் 10 இயர்ஸ் அழகாயிடுச்சுன்னு சொல்லிட்டு. பட் ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த கான்ஃபிடன்ஸ்லாம் இல்லைங்க. ஸ்டார்ட் பண்ணும்போது நார்மல் ஒரு பையன் பேச பயந்துக்கிட்டு, அவங்க அழகான ஒரு பொண்ணு, ஸோ அந்த ஒரு பயம் இருக்கும்ல, பசங்களுக்கு தெரியுங்க அது. அது பேசலாமா வேணாமானே ஓடிடுவாங்க வாழ்க்கை. அது ஒரு பாயிண்ட்ல.
ட்ரூ. ஆனா ரொம்ப ட்ரீமி லவ்வா இருக்குது இது.
ஆக்சுவலி நீங்கள் நான் தெரிஞ்சு நான் சொன்னேன் பார்த்தீங்களா அந்த விஷயம், அதை பற்றி அன்னைக்கு நைட்டுக்கு அப்புறம் அவங்க பேசல. நைட் பேச்சுலர் பார்ட்டின்னு சொல்லி குடிக்கிறோம். ரொம்ப அதிகமாக குடிச்சிட்டு நடு ரோட்டில் விழுந்து கிடந்தோம் ரெண்டு பேருமே. அவன் வீட்டு வாசலில் எனக்கு கால் பண்ணணும்னு தோணுது ஒரே பொண்ணு, இவளுக்கு கால் பண்ணேன். நைட்டு 11:45க்கு அவங்க வீட்டில் வந்து அவங்களுக்கு தெரியாமல் அவங்க கிளம்பி வராங்க. வந்து அன்றைக்கி நைட்டு ஃபுல் நாங்கள் எழுந்திரிச்சு நிற்கிற அளவுக்கு கூட முடியலைங்க ரெண்டு பேரால். காலையில் வரைக்கும் அங்கே இருந்துட்டு அன்றைக்கி காலைல வந்து எங்களை கூப்பிட்டு போயிட்டு வீட்டில் விட்டா. அந்த மூமெண்ட் தோணுச்சு சார். இவ வந்து இப்படி தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டான பொண்ணு, என்ன இதெல்லாம் திட்டுவா, இது என்ன சொல்ல போகிறா அப்படின்ற ஒரு ஸ்பெஷலான ஒருத்தி வந்து திடீர்னு வந்து இவ்வளோ நான் விழுந்திருக்கும் போது கூப்பிடணுன்ற ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுத்தா ஃபர்ஸ்ட்டு. பட் கூப்பிட்டதுக்கு வந்து அதை வந்து நான் ரிக்ரெட்டே பண்ண மாட்டேங்க இன்னைக்கு வரைக்கும். ஸோ
இல்ல, பட் எனக்கு வந்துட்டு எனக்கு ரிக்ரெட்ஸே கிடையாது அந்த நைட்டு. எனக்கு வந்து one of the special, most special nights அது. ஏன்னா வந்து யாருமே அந்த மாதிரி பிளான் பண்ணி ஓகே இன்னைக்கு ஃபுல் டே நம்ம ரோட்டில் தான் உட்கார போறோம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க இல்லையா? யாரு தாங்க எல்லாருமே பர்ஃபெக்டாக எல்லா நாளும் அப்படியே இருக்கிறது கிடையாது. என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி தன்னை மீறி நடக்கிற தப்பு தானே அது. ஸோ it's fine, அது மாதிரி நடந்துருச்சு நமக்கு. அதை தாண்டி who he's அப்படிங்கிறது வந்து அதை நான் பார்த்துட்டேன். அதை பார்த்ததுனால இது எனக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே, பிரதீப் யாரு, பிரதீப் கிட்ட நான் வேற என்ன பார்த்துருக்கேங்கிறத கம்பேர் பண்ணும்போது இது ஒண்ணுமே கிடையாது. It was just a random night எனக்கு, அவ்வளவுதான். பரவாயில்ல, அதனால என்ன நடந்துருச்சு. It's not that okay. நான்
இல்லை, ரிக்ரெட்ஸ் இருந்துச்சு. So let's keep it. அது கரெக்டு தப்புலாம் இல்லை, தப்பு அது.
யா
இன்னைக்கு வரைக்கும் அது வந்து பெரிய தப்பு நான் பண்ணது என் லைஃப்பில், சரிங்களா? ஸோ
இல்ல, நான் we are not vouching for அப்படி பண்ணுங்கன்னு கிடையாது, பட் நடந்துருச்சு.
பட் ஆனால் வந்து அது திருப்பி நடக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயம் வந்து அவங்க நடந்துட்டதுல தான் இருந்துச்சு.
ஸோ யா,
மேபி அவங்க திட்டி இருந்தாங்கன்னா வந்து மேபி எனக்கு திருப்பி தோணும், ஓகே திட்டாங்க முடிஞ்சது அதோட. பட் எனக்குள்ள வந்து அதை நான் வெளியே சொல்றதுக்கு நான் தைரியமே இல்லை எனக்கு. உள்ளுக்குள்ளேயே இருந்துட்டு அது திருப்பி வந்து சரி neeya naana சொல்லலாம் சொல்லிட்டா வந்து எல்லாருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் அவங்க வந்து என்ன நல்லவன் நினச்சிருக்க தேவையில்லை. இது உடச்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நல்லவனா இருக்குது ஈஸி எனக்கு.
இல்லைனாலும் நல்லா வந்தாங்க நீ.
அது கொஞ்சம் ஈஸின்றதுனால வந்து சொல்லிட்டேன். சொன்ன அப்புறம் ஆக்சுவலாக நிறைய நிறைய பேர் கால் பண்ணாங்க. ஏன்னா யாருக்குமே தெரியாது நான் குடிப்பண்றதே தெரியாது. ஸோ நம்மள யாருமே நம்பல,
நான் நம்பல ஆக்சுவலி, நிறைய பேர் இது உண்மைனே நம்பல. ஸோ
ஸோ நிறைய பேர் கால் பண்ணாங்க. அவங்ககிட்டலாம் சொன்னோம்.
எங்களுக்கு ஹாப்பியாக தான் இருந்துச்சு. சரி நல்லது தானே, நம்பாட்டியோ அப்போனா they could have a good opinion அந்த மாதிரி அப்படி இருந்துச்சு. பட் it was nice. எனக்கு I am really thankful that அன்னைக்கு அவங்க எனக்கு கால் பண்ணுறதுக்கான கான்ஃபிடென்ஸை வந்து நான் கொடுத்தேங்கிறது எனக்கு அன்னைக்கு தான் ரியலைஸ் ஆச்சு.
சரி, ஓகே. நான் வந்துட்டு உங்ககிட்ட நான் கேட்காம விட்டது என்னன்னா, அவரு சொல்லிட்டாரு, இந்த பாயிண்ட்ல நான் திங்க் பண்ணேன் இவங்க லைஃப் பார்ட்னரா இருந்தா பெட்டரா இருக்கும்னு. பட் நீங்க உங்க சைட் ஆஃப் ஸ்டோரி சொல்லவே இல்லை. ஸோ எந்த பாயிண்ட்ல உங்களுக்கு லவ் ஸ்டார்ட் ஆச்சு இவர் மேல? அது பத்தி
நானும் கேட்டுக்கிறேன்.
அவரு இப்பதான் கேட்க. நைஸ் நைஸ், சொல்லுங்க.
யாருங்க வேணான்னு சொல்லுவா? இவ்வளோ தங்கங்க, நிஜமா. நிஜமா சொல்ற தங்கம்.
சரி, அவங்க கேட்டது வந்து எப்போன்னு சொல்லி கேட்டாங்க.
எனக்கு அப்படி ஒரு பையனை
எப்போ அந்த நீ அதை என்கிட்ட சொல்லவே இல்லை.
அவர் ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஓவர் the years எனக்கு அவங்க பண்ற சின்ன சின்ன விஷயம் நிறைய பிடிக்க ஆரம்பிச்சது. So it built up ஆகி அவங்களுக்கு வந்து ஒரு பர்சனாக எனக்கு இவங்களை பிடிச்சது. ஒரு பெஞ்ச் மார்க்கே அவங்க தான். அலையன்ஸ் ப்ராசஸ் எல்லாம் வந்து
அது நான் சொல்றேங்க. நான் இல்ல நான் சொல்லிட்டேங்க.
இல்ல இல்ல இல்ல, அவங்க பிடிச்சது பிடிச்சதுன்னு சொல்றாங்க.
நான்
ஓகே, பட் எந்த பாயிண்ட்ல நீங்க வந்து
எனக்கு தெரிஞ்சு நான் இந்த அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி இந்த 2 வருஷத்துல வந்து புரிஞ்சுட்டது என்ன நான் சொல்றேன்.
ஓகே.
அந்த ஒரு ஃபேஸ் போனாங்க பார்த்தீங்களா, மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக வீட்டில் ஃபோர்ஸ் பண்ணி மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்த டைம்ல வந்துட்டு ஒரு 2-3 பசங்க ரொம்ப வெறுப்பேத்தி விட்டாங்க இவளை. சரி நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை அடிக்கலாம் மாட்டேன். ஸோ அந்த மாதிரி அவங்க பெஞ்ச் மார்க் பண்ணிட்டதால வேற வழியில போல இருக்கு, இவன் பெட்டர்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ரொம்ப புது எக்ஸ்பீரியன்ஸ். நான் நினைக்கல ஆக்சுவலி இந்த மாதிரி. லைக் எனக்கு நிறைய பசங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் என் வீட்டுக்கு வருவாங்க, எல்லாரும் வந்து லைக் சாப்பிடுவாங்க. அம்மாவோட சாப்பாடு ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. என் வீட்டுக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே தெரியும், அந்த மாதிரி தான். ஸோ எனக்கு பீயிங் அரௌண்ட் பாய்ஸுங்கிறது புதுசு கிடையாது, தே குட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த அலையன்ஸ் ப்ராசஸ் ஆரம்பிச்சதுக்கப்புறம் எனக்கு பசங்க புதுசாக தெரிஞ்சாங்க. என்ன இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான மைண்ட் செட் இருக்குது பசங்களுக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எனக்கு ஆக்சுவலி ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது. நான் நிறைய கற்றுக்கிட்டேன். இப்படி ஒரு மைண்ட் செட்டில் கூட இருப்பாங்க, ஓகே இப்படி கூட ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும் போல இருக்கு, இப்படி தான். அப்போ லாட் ஆஃப் ஃபேக்டர்ஸ் அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுதுல, அவங்க எங்கே வளர்றாங்க, யார் கூட வளர்றாங்க, எப்படி இது ப்ராட் அப், நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எனக்கே வந்து ஓஹோ இந்த கடல் ரொம்ப பெருசு போலே அந்த மாதிரி இருந்துச்சு. பட் அந்த இதுக்கு நடுவில் வந்து நான் யாரை நான் தேடி இந்த மாதிரி இப்படி இருக்கணும், இப்படி இருந்தாதான் அப்படியெல்லாம் வந்து நான் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. பட் ஹீஸ் வெரி சிமிலர். எனக்கும் என்னோட கேரக்டரும் அவங்க கேரக்டரும் ரொம்ப சிமிலர். அண்ட் இதெல்லாம் வந்து நான் அப்போ யோசிக்கல. பட் அதை இவங்களை பார்க்க பார்க்க எனக்கு பிடிச்சிருச்சு. இது தனுஷ் சார் மாதிரி தான், பார்த்தா பிடிக்கிற மாதிரி பார்க்க பார்க்க எனக்கு அவங்கள பிடிச்சிருச்சு. ஸோ அவங்க வந்து ப்ரொப்போஸ் பண்ண அன்னைக்கு எனக்கு ஒரு செகண்ட் கூட எனக்கு அந்த ஷாக்கு தான் இருந்துச்சே ஒழிய நான் வந்து இதை ஓகே ப்ரொசீட் பண்ணலாமா அப்படி கூட நான் யோசிக்கல. I wanted to go for it. பிரதீப்பே இல்லைன்னா வேற யாருங்க அதோட பெட்டர் அப்படி தோணிடுச்சு எனக்கு.
ஐயோ பயமா இருக்கே, பயமா இருக்கே. என்கிட்ட காட்டின பிக்சர்லாம் வந்து இவங்க வந்து வெரி ஸ்ட்ராங் கேர்ளுங்க. இவங்க பைக் ஓட்டுவாங்க, எங்க பல்சர் பைக் எடுத்துட்டு போவாங்க லாங் டிரைவ்ஸ்லாம்.
Yeah.
அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் வீட்டில் சிலிண்டர் மாத்துறது அவங்க தான், தண்ணி கேன் மாத்துறது அவங்க தான். ஸோ Very strong person. So but very simple, சிம்பிளாக வந்து காட்டிக்கிறாங்க.
He is also very open minded. So ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அவங்க என்னன்னா, லைக் நாங்கள் என்கேஜ்மெண்ட் ஆயிட்டு லிவின்க்கும் கல்யாணத்துக்கும் என்கேஜ்மெண்ட்க்கும் நடுவில் இருந்த ஒரு 1.5 இயர்ஸே வந்துட்டு we had to take that break for lot of reasons. Like நாங்களுமே வந்துட்டு ஃபேமிலி தெரிஞ்சுக்கலாம், எப்படி என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
கால் உடைச்சிக்கலாம்.
I met with an accident. So எங்களுக்கு பிளானே என்னன்னா, லைக் நம்ம கல்யாணத்துல வந்துட்டு வர மக்கள் கூட வந்து நமக்கு ஒரு அழகான மெமரி இருக்கணும். சும்மா எல்லாரும் வந்தாங்க, விஷ் பண்ணாங்க, போனாங்கன்னு இருக்கக்கூடாது. நம்ம எல்லாரையும் ஒரு தடவை முன்னாடியே பார்த்துடணும். ஸோ அவங்க கல்யாணத்துக்கு வரும்போது, ஓ இவங்க கூட இந்த மெமரி இருக்கு, நம்ம இங்கே போனோமே, அவங்க இங்கே வந்தாங்களே, நம்ம இங்கே மீட் பண்ணோமே, அதுக்காக நாங்கள் பிளான் பண்ணோம். ஆல்சோ அதுக்குள்ளே நான் வந்து காலை உடச்சிக்கிட்டேன். So I had to take தூக்கிட்டு போக வேண்டியதாயிடுச்சு எனக்கு.
இப்படிதான் இப்படியே தூக்கிட்டு போயிட்டு காட்டினேன் எல்லா வீட்டையும்.
இன்ஃபேக்ட் ஆக்சிடென்ட் ஆகி அந்த டைம்ல கூட வந்து I stayed here longer. ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க. So he took care of me most of the time. So நாங்கள் ட்ராவல் பிளான் அப்போ பண்ண முடியல. ஆனால் அதை தாண்டி இந்த டிரான்சிஷனுங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, என்னதான் இருந்தாலும் I am அப்பா அம்மாவுக்கு ரொம்ப லைக் பெட்டு அந்த மாதிரி செல்லமாக வளர்ந்த பொண்ணு அந்த மாதிரி தானே. ஸோ எனக்குமே I'm very close to the family. So எனக்கு அதை முடிச்சுட்டு வர்றதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ we took this இந்த பீரியட் வந்து ஒரு டிரான்சிஷனாக எடுத்துக்கலாம் நம்ம. லைக் அவங்களுக்குமே எங்கள் வீடை தெரிஞ்சுக்கிறதுக்கும், எனக்கு அவங்கள தெரிஞ்சுக்கிறதுக்கும், இந்த இடம் பழகிறதுக்கும், இதுக்கெல்லாம் வந்துட்டு it was a nice decision. I don't think எல்லாருமே இந்த மாதிரி எல்லாருக்காகவும் யோசிச்சு இந்த முடிவு எடுப்பாங்கன்னு எனக்கு தோணல. So he takes that extra step, அந்த எக்ஸ்ட்ரா எஃபர்ட் எடுப்பாங்க. ஸோ அது I like a lot about him. இது நான் ரொம்ப முன்னாடியுமே பார்த்துருக்கேன். அதனால one of the big reasons for me to like him அப்படி சொல்லலாம் அது.
ஓகே, ஸோ நீங்கள் ஒரு ப்ரொப்போசலே இந்த அளவுக்கு நிறைய ஐடியாஸ்லாம் பண்ணி க்யூட்டாக பண்ணிட்டீங்க. மேரேஜ் கண்டிப்பாக பயங்கரமாக யோசிச்சிருப்பீங்க. ஸோ மேரேஜ் எப்படி நடந்தது?
ஆக்சுவலி ப்ரொப்போசல் வந்து வாஸ் ஆர் சாய்ஸ்.
ரெண்டாயிரம் பேர் தான்.
எப்படி இருக்கணும், இது எப்படி இருக்கணும், யார் என்ன ட்ரெஸ் போட்டிருக்கணுங்கிறத அவங்க பிளான் பண்ணி அந்த மாதிரி பண்ணாங்க.
ஆமா,
ஸோ கல்யாணம் வந்து லைக் மோஸ்ட்லி நாங்கள் அவங்க சாய்ஸ்க்கு விட்டு கொடுத்துட்டோம்.
அவங்க சாய்ஸ் தான்.
சரி ஓகே, அவங்களும் ரெண்டு பேருமே first children of the family இல்லையா, ஸோ ஆப்வியஸ்லி அவங்களுக்கும் ஆசைலாம் இருக்கும். ஸோ it's okay, அவங்களோட வழியில் இது கொஞ்சம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நிறையா அதுக்கான இதை எடுத்துக்கிட்டோம். ஸோ கல்யாணம்னு பார்த்தா எனக்கு எது ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா ப்ரொப்போசல் தான் என் கல்யாணம். என் கையில் போட்டிருக்க ரிங் தான் எனக்கு it's as important as அந்த தாலி. ஸோ
இப்படி வேணா சொல்லுவாங்க. ஆக்சுவலா ப்ரொபோசல் அன்னைக்கு அவங்க அழுதாங்க, கல்யாணம் அன்னைக்கு நான் தாங்க அழுதுட்டேன். ஏன்னு தெரியல, கண்ணுல இருந்து ஊத்திக்கிட்டு இருந்துச்சு அன்னைக்கு ஃபுல்லா. ஏன் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள வந்து ஒயிட்ஸ்ல பாக்குறேன், கண்ணு ஊத்துது. திருப்பி என்னை பத்தி பேசுறாங்க, ஊத்துது. எங்க அப்பா பேசுறாரு, அழுறேன். மாமனார் பேசுறாரு, அப்பயும் அழுறேன். ஆக்சுவலா மாமனார் என்னை பத்தி தான் பேசினாரு. ஸோ அதான் சொல்றேனே, அது அப்பா வந்துட்டு ஜெனியை பத்தி பேசினாங்க நிறைய.
ஆமாங்க,
ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப ரேர்ல. அப்பா வந்து என்னை பத்தி தான் பேசுவாங்க யூஸ்வலா கல்யாணத்து அன்னைக்கு. பட் அந்த 2 வருஷம் என்ன ஆயிடுச்சுன்னா வந்து எங்களை பத்தி நிறைய அவங்க தெரிஞ்சுக்கிட்டு மாத்தி பேசினாங்க. ஆக்சுவலா அங்கிள் என்னை பத்தி நிறைய பேசினாரு, அப்பா வந்துட்டு ஜெனி பத்தி நிறைய பேசினாரு. ஸோ கடைசியில கல்யாணத்தன்னைக்கு நான் நிறைய அழுதேன்.
கல்யாணங்கிறது வந்து யா இது ஒரு அழகான ஈவெண்ட்டாக இருந்துச்சு.
அதுதானே சொல்லலாம்.
சும்மா ஒரு கல்யாணம் பண்ணணுமே எல்லாரையும் கூப்பிட்டோமே அப்படி கிடையாது, எல்லாத்துலேயுமே ஒரு மீனிங் இருந்துச்சு. ஸோ அதுதான் எங்களுக்கு இன்னும் இம்பார்ட்டண்ட்டாக தோணுச்சு.
ஸோ மேரேஜ்க்கு அப்புறம் ஃபஸ்ட் திங் மைண்டில் வந்தது அண்ட் நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் பேசிக்கிட்டது என்ன? அந்த கியூட் மூமெண்ட்ஸ்.
நீங்க அதை கேட்டீங்கன்னா திருப்பி என்னதான் என்கிட்ட தான் வரும். அது ஒரு ஹனிமூன்னு ஒண்ணு போனோங்க.
பரவாயில்ல சொல்லுங்க. என் லைஃபோட பெஸ்ட் ட்ரிப்புனா அந்த ஹனிமூன் ட்ரிப்பு தாங்க. என் லைஃப்ல நீங்க என்னை எங்க வேணா இதுக்கு மேல கூட்டிட்டு போங்க, அந்த மாதிரி ஒரு ட்ரிப்பு நான் திரும்ப போகவே முடியாது. ஏன்னா நாங்க வந்து பாலி பிளான் பண்ணோம்.
கேமரா கொஞ்சம் வெளியே போயிட்டுமா நான் எனக்கு
பாலி பிளான் பண்ணோம். So we had to go to Malaysia. மலேசியாலேருந்து பாலிக்கு ஒரு ஃப்ளைட் எடுக்க வேண்டியது இருந்துச்சு. பாஸ்போர்ட்ல சில டேட்ஸ் ப்ராப்ளம் இருந்ததுனால we couldn't proceed to Bali. So Malaysia வரைக்கும் போயிட்டோம்.
நான் தான் எக்ஸ்பைரி டேட் பார்க்காம விட்டுட்டேன். என்னோட பாஸ்போர்ட் மட்டும் வந்துட்டு 3 months தான் இருந்துச்சு.
ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டோம்.
அதனால வந்து
அதனால வந்துட்டு அந்த டேட்ஸ் பிரச்சனை ஆனதுனால மலேசியா வரைக்கும் விட்டுட்டாங்க. மலேசியால இருந்து பாலிக்கு விட மாட்டேன்ட்டாங்க.
இங்க விட்டாங்க. நம்ம நீங்க போங்க பரவாயில்ல, இந்தியா விட்டு போறீங்களா நீங்க போங்க அப்படின்னு அனுப்பிவிட்டாங்க.
நான்
மலேசியால புடிச்சுக்கிட்டாங்க.
ஸோ நாங்கள் மலேசியாவுக்கு போயிட்டோம். மலேசியா இது என்னன்னா, இந்த பெரிய லக்கேஜ் இருக்கும் இல்லையா, அது வந்துட்டு ஒரே ஃப்ளைட்டில் மலேசியா பாலி வரைக்கும் போகிற மாதிரி நாங்கள் செக்இன் போட்டுட்டோம். ஸோ நடுவில் எங்களால் அங்கேருந்து திரும்ப வர முடியாது. ஸோ மலேசியாவில் மாட்டிட்டோம். அங்கேருந்து திரும்ப வரதுக்கு ஃப்ளைட்ஸும் கிடைக்கல. Because இது நியூ இயர் டைம். ஸோ எல்லா ஃப்ளைட்ஸும் புக்டு.
எல்லா ஃப்ளைட்ஸும் புக்டு.
நாங்கள் அதே ஏர்லைனில் தான் எடுத்தாகணும். அப்போ தான் லக்கேஜ் திரும்ப வரும்.
அது டெர்மினல் 1 அப்படி இருக்கும் பாத்தீங்களா. நம்ம ஒரு டெர்மினல் இன்னொரு டெர்மினல் போக முடியாது. ஸோ நான் வந்து ஏர்ஏஷியால மட்டும் தான் திருப்பி வந்தாகணும்.
யா,
அதுல ஃப்ளைட்ஸ் இல்லை. ஸோ எல்லா ஃப்ளைட்ஸும் புக்டு.
ஸோ
ஸோ ஒரு 3 நாள் கல்யாணம் முடிஞ்சு 3 நாள்
ஒரு 2 நாளைக்கு நாங்கள் ஏர்போர்ட்டில் தங்கியிருந்தோம்.
2 நாள்
லிட்ரலி எஸ்கலேட்டருக்கு அடியில். Because எங்களோட லாஞ்ச் ஆக்சஸ், அது லாஞ்ச் வந்து ரெனோவேஷனில் இருந்துச்சு. பாட்ஸ் இருந்துச்சு, ஸ்லீப்பிங் பாட்ஸ் இருந்துச்சு. அது வந்து ஃபுல்லாகிடுச்சு.
ஃபுல் எல்லாமே ஏற்கனவே இந்த மாதிரியான
ஸோ எங்களோட எல்லா ஆப்ஷன்ஸும் போயிடுச்சு. பட் எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கிடைக்கவே கிடைக்காது.
ஹனிமூனுக்கு புது புதுசா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டு போனாங்க. கடைசியில அந்த ஒரு பனியனை தான் போட்டு சுத்துற ஏர்போர்ட் ஃபுல்லா ஒரு வெள்ளை கலர் பனியன் ஒரு ஷார்ட்ஸை போட்டுக்கிட்டு அவங்க கடைக்காரங்க, நீங்க இங்கதான் இருக்கீங்களா இன்னும், வாங்க வாங்க நம்ம டீ கடை மாதிரி ஒரு பாயிண்ட் ஆயிட்டாங்க அவங்கலாம்
ஏன்னா எடுத்துட்டு போனதெல்லாம் செக்இன். ஸோ செக்இன்ல அனுப்பின பேக்ல எல்லாமே போயிடுச்சு. கையில் நாங்கள் ஒரே ஒரு பேக், ஹேண்ட் பேக் லக்கேஜ் மட்டும்தான் வச்சுருந்தோம். அதில் லிட்ரலி ஒரு ரெயின் கோட்டு, 2 சாக்ஸு, லைக் அந்த மாதிரி கேப் இதெல்லாம் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு லிட்ரலி இல்லை, நாங்கள் வந்து எல்லாம் நிறைய பேர் அங்கே தங்கியிருந்தாங்க. Because அவங்க ஃப்ளைட்காக வெயிட் பண்ணுறவங்க அவங்கெல்லாம் அங்கே இருந்தாங்க. ஸோ நாங்களும் வந்துட்டு why not come அப்படின்னு சொல்லிட்டு எஸ்கலேட்டர் கடையில் அழகாக ஒரு இடத்த பார்த்து செட்டில் ஆகிட்டு அங்கேயே கண்ணை முழிச்சா காஃபி கடை, ரைட்டில் ரெஸ்டாரண்ட்டு, லெஃப்டில் பாத்ரூம், போய் அங்கேயே குளிச்சு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. அண்ட் then அடுத்த ஃப்ளைட்
இது ஹனிமூனே இல்லையேங்க.
அப்படியே சொல்லலாம்.
நாங்கள் திரும்ப இந்தியா வந்துட்டு திரும்ப அந்தமான் போனோம். பட் எனக்கு அந்த மலேசியா அந்த ஏர்போர்ட் தான் எங்களுக்கு ரெண்டாவது வீடு மாதிரி ஆயிடுச்சு.
அது இல்ல இல்ல புரிஞ்சிருச்சு அப்பதான். அந்த ஒரு ட்ரிப் அப்பா அம்மா கேட்டாங்க, அங்கிள் என்ன கேட்டாங்க, நியூயார்க் இங்க இருங்களேன்ப்பா, நியூயார்க் வெளியே போறேன். பாஸ் இல்ல இல்ல நியூயார்க் வெளியே, ஹனிமூன் வெளியே அப்படின்னு சொல்லிட்டு நியூயார்க் இங்க நுங்கம்பாக்கம்ல தான் அவங்களோட தான் கொண்டாடணும் நாங்கள் ஹனிமூனை.
வெளியில தான் இருப்போம்.
ஸோ நியூ இயரை ஸோ ஹிட் ஆயிடுச்சு.
ரொம்ப ஸ்ட்ராங்கா ஹிட் ஆயிடுச்சு அவங்க கேட்ட கர்மா.
இதுக்கு மேலே வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டே போவோம்.
சரி ஓகே வந்துடுறோம். நேரா அங்கேருந்து ஃப்ளைட் எடுத்து வந்துட்டு இங்கே நியூ இயர் செலிப்ரேட் பண்ணிட்டு அன்னைக்கே திரும்ப கிளம்பி அடுத்த ட்ரிப் போகிறோம்.
அது ஒண்ணுதாங்க. நாங்கள் வந்து சரி ரெகுலரா எல்லாரும் பண்ற மாதிரி போகலாம், ஹனிமூன் போறோம், பாலி போறோம், எல்லாரும் போயிருக்காங்க பாலிக்கு போறோம். அதுவும் சொதப்பிடுச்சு.
இல்ல எனக்கு சொதப்பல, எனக்கு அதுதான் பெஸ்ட் ட்ரிப்.
அவங்க அதுதான் என்ஜாய் பண்றாங்க.
எனக்கு ஏங்க ஹனிமூனுக்கு
நீங்க போய் பாலிய காமிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
கண்டிப்பா. இனிஷியலி கொஞ்சம் அப்செட்டா இருந்தாங்க. ஏன்னா அவங்க ரொம்ப பிளான் பண்ணி ரொம்ப மெட்டிகுலஸா பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த ட்ரிப் இப்படி இங்க போறோம், இந்த நாள் இங்க போறோம், இந்த நாள் இங்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
மண்டை மேல அந்த கொண்டே மாட்டோன்ற மாதிரி எக்ஸ்பைரி டேட்டை விட்டேன்.
ஆமா. ஆனா எனக்கு அது ஒரு ஒரு செகண்ட் கூட எனக்கு ரிக்ரெட் கிடையாது, ஒரு குட்டியா கூட இல்லை எனக்கு. அதனால வந்துட்டு நான் சொல்லிட்டேன், it's okay, நீங்க நம்ம ரிக்ரெட் பண்ணி பிரயோஜனமே கிடையாது அப்படின்னு.
இப்ப தெரியுதாங்க, தெரியுதா நான் ஏன் சொன்னேன்னு. She is very simple. அது புரிஞ்சுப்பாங்க. நம்ம ஒரு தப்பு செய்யணும்னா தப்பு ஏன் பண்றோம்னு புரிஞ்சுப்பாங்க.
ஆக்சுவலி அதுதான். இப்போ நார்மலாவே இப்படி போய் நம்ம யாராவது உட்கார வச்சா அங்க சண்டை முடிஞ்சு.
யாருன்னா உட்கார வச்சு யோசிச்சு பாருங்க.
ஓகே, உங்களோட ஃபேவரட் டேட் நைட்னு ஏதாச்சும் இருக்கா?
இந்த ஹனிமூன் சொன்னோம்ல, இந்த மாதிரி ஆச்சுன்னு சொல்லிட்டு
எனக்கும் இப்ப அதுதான் சொல்ல வந்தேன். இப்ப அதுதான் எனக்கு டேட் நைட்டே
நிறைய டேட் நைட்ஸ் இருக்கு. பட் இது ஏன் ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கார்னர்ல போயிட்டு செட்டப் பண்ணிட்டோம்.
ஸ்பெஷல்.
நிறைய ஃபுட் அங்கங்கேருந்து ஆர்டர் பண்ணி எல்லாம் அழகாக செட் பண்ணிட்டு அங்கே வந்து அழகாக வந்து ஒரு கேண்டில், அந்த லைட் கேண்டில்ஸ் இருக்கும், அந்த கேண்டில் செட் பண்ணிட்டு எல்லாரும் படுத்தாச்சு.
அங்கேயே ஷாப்பிங் ஸ்டோர்ஸ் இருக்குல்ல, ஸோ அங்கே போய் நாங்கள் அந்த குட்டி கேண்டில்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஏர்போர்ட்லேயே வந்து ஃபுட் வாங்கி வச்சு அங்கேயே நாங்கள் ஒரு டேட் நைட் பண்ணோம்.
ஸோ அங்கேயே வந்து ஃபுல்லாக
வித்தியாசமான டேட் நைட்டா இருக்கு.
ஸோ எல்லாம் படுத்துட்டாங்க. ஒரு பாயிண்ட்ல பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் சைலண்ட் ஆயிடுச்சு ஃபுல்லாக. ஸோ நாங்கள் மட்டும் ரொம்ப நேரத்துக்கு கதை பேசிட்டு இருந்தது. We will never forget. யாருமே வந்து இல்லை இது பண்ணக்கூடாது, அது பண்ண எதுவுமே. அங்கே ரெஸ்டாரண்ட்ஸை பார்த்தீங்கன்னா 24 hours. So night ஃபுல்லாக நமக்கு சாப்பாடும் கிடைக்கும். அது காலியாகவும் இருந்துச்சு நாங்கள் இருந்திடும். ஸோ ரொம்ப அழகான ஒரு நைட் அது. I think கல்யாணம் முடிஞ்ச உடனே அவ்வளோ பேச டைம் கிடச்சி, அங்கே எங்கன்னா வேற எங்கன்னா போயிருந்தா கூட அவ்வளோ பேச டைம் கிடச்சிருமான்னு தெரியலங்க. ஃபோர்ஸ்ஃபுல்லி அங்கே தான் உட்காந்தானோ. ஸோ ரொம்ப அழகான ஒரு டேட் நைட் அன்னைக்கு அது.
உங்க ரெண்டு பேருக்குள்ள பொசசிவ்னஸ்னு இருந்திருக்கா?
பொசிட்டிவ்னஸ் ஆக்சுவலாக தான் நாங்கள் ப்ரொப்போஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் பொசிட்டிவ்னஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான், ஓகேங்களா. பட் தனியாக இருக்கும் போது பொசிட்டிவ்னஸ் இன்செக்யூரிட்டிஸ் நிறைய இருந்துச்சு.
ஓகே.
இன்செக்யூரிட்டிஸ் இன் சென்ஸ், ஐயோ எஸ் சொல்லிடுவாளோ, உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்திருக்காங்க. She has a lot of friends. But என்னன்னா நான் எப்படியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட் ஆயிரும் நான். ஓகே, அப்போ வந்து நான் பொசிட்டிவ்னஸ் நிறைய இருந்திருக்கு. பட் என்ன கேட்டால் அந்த பொசிட்டிவ்னஸை நம்ம காட்டிக்காம ஒரு 2 நாள் இருந்தனாலே வந்து நமக்கு புரிஞ்சிடும். அது இது போய் நம்ம கேட்டிருந்தா எவ்வளோ அசிங்கமான ஒரு விஷயம் அது. ஆக்சுவலாக தோணும் அது கொஞ்சம் கொஞ்சம். அது ஃபர்ஸ்ட் டைம் யோசிக்கும் போது நமக்கு ரொம்ப ஐயோ அழகா இருக்கானே இவன், இவன் கூட ஃப்ரெண்டா அந்த மாதிரி இருக்கும். சில டைம்ஸ் இல்லை வந்து ஸ்மார்ட்டாக இருக்கானே இங்கே போகிறான் அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் ஆனால் I think
என்கிட்ட ஆக்சுவலி இதெல்லாம் அவங்க காமிச்சதே கிடையாது. எனக்கு நிஜமா சொல்றேன், எனக்கு பசங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் ஜாஸ்தி. He hangs out with my friends also. எல்லாரும் கும்பலாக தான் போவோம் வருவோம்.
வேற வழி இருக்காங்க.
எங்கேயுமே எனக்கு வந்து அது சின்னதா கூட வந்து அது அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருக்க மாதிரி எல்லாம் எனக்கு இப்போ சுத்தமா கிடையாது. முன்னாடி சென்சிட்டிவா லைக் என்கேஜ்மெண்ட் முன்னாடி அந்த டைம் அப்ப கூட வந்து எதுவுமே எனக்கு தோணுது கிடையாது. எனக்கு அப்படி இல்லவே இல்லை. எனக்கு இன்ஃபேக்ட் அவங்களுக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டா ஒரு பொண்ணு தான் இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. நான் சொல்லியிருக்கேன்.
அவ ஆக்சுவலா திட்டுவா, உனக்கு நல்ல கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும்டா, உனக்கு புரிய மாட்டேங்குது சில விஷயங்கள்லாம்.
ஆமா, உங்களுக்கு தெரியாதா எவ்வளவு நல்ல விஷயம், ஒரு பொண்ணு கேங்க்கு நடுவுல ஒரு பையன் வளர்ந்தா அவன் எவ்வளவு நல்ல வேல்யூஸோட
இல்ல எனக்கு ஃபார்ச்சுனேட்லி நல்ல பசங்க, சுத்தி இருந்த பசங்கள்லாம், அவளை சுத்தி இருந்தது எல்லாமே.
அந்த மாதிரி.
ஸோ பயம் இல்லை,
மேபி அதுவா கூட இருக்கலாம். என்ன சுத்தி இருந்தவங்க எல்லாம் நல்ல, எனக்கு அமைஞ்சது நல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால அந்த பயம் எங்க ரெண்டு பேருக்குமே இல்லை, அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுமே.
பயம் இல்லை. அது நானும் பசங்களோட இருந்ததுனால எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கு ஆக்சுவலாக பசங்க மேல. அது ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது இருக்கும். நம்புறவங்க ஃப்ரெண்ட்ஸை நம்புறவங்க ஆக்சுவலாக வந்து ஓரளவுக்கு இது கொஞ்சம் ஈஸி ஹேண்டில் பண்றது.
ஸோ ரொம்பவே க்யூட்டாக இருந்தது இன்டர்வியூ. அண்ட் எனக்கு உங்கள் ஸ்டோரிலாம் கேட்டபோது மேட் ஃபார் ஈச் அதர்னு சொல்லுவாங்க. நான் லிட்ரலாக இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறேன். ஏன்னா எங்களோட ஜென்ரேஷனில் இது மாதிரி லவ்லாம் ரொம்ப கம்மி. அண்டு ட்ரீம் என்கேஜ்மெண்ட் இதெல்லாம் வந்துக்கிட்டு நான்லாம் பார்த்தது கூட இல்லை. ஸோ இன்னைக்கு நீங்கள் சொல்லும் போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அண்ட் ரொம்பவே க்யூட்டாக இருந்தது. எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் நிறைய விஷயம் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ரொம்பவே thank you, thank you so much.
Thanks a lot.
Thank you so.